இறைவனுக்கு வணக்கம். குலதெய்வம் தெரியாத தெரியாதவர்கள் வழிபடும் முறை. இந்த குலதெய்வம் தெரிய தெரியாதவர்களுக்கு குலதெய்வ சாபங்களுக்கு உள்ளாவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு. அதனால் இவர்களுக்கு பலவிதமான பாதிப்புகள், நஷ்டங்கள், தண்ட செலவுகள், தொழில்துறை முன்னேற்றம் இல்லாமல் கடன் பெருகுதல், வம்பு வழக்கு எல்லாம் ஏற்படுதல், இது போன்றவை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. இவை எங்கும் தீர்வதற்கு எங்காவது நொச்சி மரம், அதாவது சாதாரண நொச்சி, கருநொச்சி என்று இரண்டு வகை உண்டு. ஸோ நொச்சி மரத்திற்கு பூஜை செய்து வழிபடலாம். அதாவது வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணிக்குள் நொச்சி மரத்தை சுற்றிலும் சுத்தம் செய்து சந்தனம், குங்குமம், சிறிது மல்லிகைப்பூ வைத்து பிறகு பித்தளை சொம்பில் நிறைய நீர் வைத்து தேங்காய், வாழைப்பழம், எலுமிச்சையும் வெற்றிலை பாக்கும் காணிக்கை இன்றைய காலகட்டத்துக்கு பதினோரு ரூபாய் வைத்து எலுமிச்சம் க பழம் காவு கொடுக்கவும். பிறகு தேங்காய் உடைத்து வைக்கவும். ஊதுவத்தி பற்ற வைத்து வைத்து கற்பூரமும் ஏற்றி மூன்று முறை செடியை வலம் வரவும். பிறகு மூன்று நொச்சி இலையை பறித்து கலச சொம்பில் போட்டு வீட்டுக்கு கொண்டு வந்து தென்மேற்கு, அதாவது அந்த வீட்டினுடைய தென்மேற்கு மூலையில் தீபம் ஏற்றி, அதாவது விளக்கு ஏற்றி அதன் அருகில் நீருள்ள கலச சொம்பை வைத்து, குலதெய்வமே இன்று முதல் எங்கள் வீட்டில் தங்கி இருந்து எங்களை ஆசீர்வதியுங்கள் என்று பிரார்த்தனை செய்து, அதாவது குலதெய்வம் வந்து வீட்டுக்கு வரணும்னு சொல்லி வேண்டிக்கணும். செய்து அந்த நீரை வீட்டின் நான்கு மூலைகளிலும் தெளித்து விட்டு வீட்டு அங்கத்தினர் அனைவரும் அதை தெளித்து கொள்ளவும், அதாவது புரோஷனம் செய்து கொள்ளவும். மீதமுள்ள நீரை வீட்டில் உள்ள அனைவரும் குடிக்கலாம், அதாவது பருகலாம். இதுபோல வீட்டு தலைவருக்கு, அதாவது குடும்ப தலைவர்களுக்கு எத்தனை வயதோ அத்தனை தடவை வழிபடணும். ஒரு தடவை பூஜை செய்த பலனை அனுபவிங்கள். ஆச்சரியப்படும்படியான நல்ல பலன்கள் வீட்டில் நடக்கும். தொழில் முடக்கம் விலகும், அயலார் நட்பும் பெருகும். இது மிகவும் சூட்சமமான முறையாகும். குலதெய்வத்தை வழிபட்டு இயன்றால் அன்னதானம் செய்யலாம். வழிபடுவீர், வெற்றியை பெறுவீர். அனைவருக்கும் நன்மைகள் அதிகமாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குலதெய்வம் தெரியாதவர்கள் இப்போ மேற்கொண்ட சொன்ன முறைகள் படி அந்த வழிபாட்டை செய்து வரும் பொழுது அவர்களுக்கு பலவிதமான நன்மைகளும் பலவிதமான கெடுதல்கள் நீங்கியும் தீய சக்திகள் விலகியும் தொழில் முடக்கம் நீங்கியும் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெற்று அவர்களுக்கு பலவிதமான இன்னல்கள் இல்லாமல் நன்மைகள் ஏற்படும். பலர் வந்து குலதெய்வம் தெரியாமல் கோடங்கி, அதாவது சாமியாடிகள் சொல்வதை கேட்டுக்கொண்டு குலதெய்வத்தை தவறாக வழிபட்ட வருவதால் அவர்களுக்கு தொழில் முடக்கம், தெய்வ அனுகிரகம் இல்லாமல் இல்லாமை, தெய்வ சாபம் ஏற்படுதல், நன்மைக்கு பதிலாக தீமைகள் நடப்பது, எடுக்கின்ற அனைத்து காரியங்களும் தடை, அலைச்சல், வீண் விரயங்கள், நஷ்டங்கள், பாதிப்புகள் போன்று ஏற்படுகின்றன. எனவே தெரியாதவர்கள் ஒன்று பழனிமலை முருகனை குலதெய்வமாக பாவித்து அவரை வழிபட்டு வந்தாலும், அல்லது நொச்சி மரத்திற்கு சொன்ன முறைப்படி பூசை செய்து கொண்டு வந்து ஒருவருக்கு நாற்பது வயது ஆகிறது என்றால் நாற்பது நாட்கள் அதை செய்ய வேண்டும். அறுபது வயது ஆகிறது என்றால் அறுபது நாட்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு இந்த பூஜை முறையை தினசரி செய்து வரும் பொழுது அவர்களுக்கு குலதெய்வத்தின் பூரண அருள் முழுமையாக கண்டிப்பாக கிடைக்கும். இது அனுபவத்தில் கண்ட உண்மையாகும்.